சாப்பாடு வாங்கிக்கோ. இந்தா
ஒன்றும் சாப்பிடல. ஆனா எனக்கு
வேணுமா?
ஆனா மூணு பசங்களுக்கு ஏ ஏ ஏ அண்ணா நானா கொடுக்காதண்ணா, நானா கொடுக்காதண்ணா, நானா கொடுக்காத கொடுக்காத.
ம் வேணுமா? இந்தா
ஆட்டோ ஜஸ்ட் காமிச்சா.
அவன் தம்பிக்கு கொடு.
வா, இந்த பொண்ணுக்கு கொடுண்ணா.
யாருக்கு?
ஓ காமிச்சேண்ணா.
இந்த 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 இந்த
இந்த என் பையனுக்கு என் பையனுக்கு என்ன?
பொறியாச்சா? இப்போ அட்டைப்பெட்டிங்களா? அட்டைப்பெட்டி பொறுக்கிட்டியா? ஆ இந்தாங்க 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 சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் ஆடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க.
நான் ஆ நானும் நன்றி தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
ஆண்டவரே, போய் சொல்ல நன்றி.
இந்தாங்க இந்தாங்க.
அது அதை பொறிக்கான்னு வச்சா தேவையா? அது போ போ தூக்கிட்டு போடுறானுவ.
ம் சரி, சாப்பிட்டு ஓரமாக போயிட்டு வாங்க. போயிட்டு வரீங்களா? சரி. பாட்டிமா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஊர் நீங்கள்?
ஆ சிவானூர் ஆ
என்ன ஊர் நீங்கள்? சிவானூரா? சாப்பிட்டீங்களா?
இல்லை கண்ணு, அதுக்கு தான் சுற்றுறேன், நான் சாப்பிடணும்.
இந்தாங்க சாப்பாடு.
ம் சரி.
உங்கள் வயசு ஐயா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு?
வயசா
ஆ
எண்பது வயசு இருக்குங்க கண்ணு.
எண்பது வயசுங்களா? சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க. ஹலோ, எங்கே போகிறீங்க?
என்ன சாமி?
ஆ சாப்பிட்டீங்களா?
அம்மா சாப்பிட்டாச்சு சாமி, நீ ஃபோன் பேசி தங்கம்.
சரி சரி சரி, சாப்பிட்றீங்களா?
என்ன சாப்பிட்டு ஊசி போட்டுட்டு வரேன், உடம்பு சரியில்லை.
உடம்பு சரிங்களா?
ஆமாம் சாமி.
சரி இந்தாங்க இட்லி சாப்பிட்டு போங்க. பார்த்து ஓரம் போங்க. சரி.
சரி, நன்றி சாமி.
ஆ சரி ரைட்டு.
வந்ததுக்கு நல்ல நன்றி. ஆ ஆமாம் சார்.
ஆ சரி ரைட்டு. பாட்டிமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தரேன், எடுத்து வரேன் இருங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஒட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி, என்ன பண்ணுறீங்க? அதுக்கு போகிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தர வாங்கிங்களா?
இந்த இடத்துல இருங்க. இந்தாங்க,
உனக்கு
எனக்கு இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க. பார்த்தீங்களா பாட்டிமா? இந்தாங்க சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் என்ன உடம்பு சரியா உங்களுக்கு? சரி போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்க? சாப்பிடலையா? துணியே அப்படியே துணிலாம் துணியே அப்படியே இருக்குது. சரி சாப்பிட வரேன். சாப்பாடு சாப்பிட்றீங்களா? ஆ இந்தாங்க, போயிட்டு வா, போயிட்டு வாடா, பாய். இல்லை அதான் சாப்பாடு இருந்தாங்க. சாப்பிட்றீங்களா? உங்க உடம்பு சரியாச்சா உங்களுக்கு?
கொஞ்சம் மதா இருக்குப்பா.
சரி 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 சரி. ஊசி போடுங்க எப்படி?
ஊசி போட்டுட்டு தான் போகிறேன்.
சரி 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 சரி.
இங்கே வர சொன்னாங்க, இப்போ வந்துக்கிறேன்.
ஆ
மத்தியானம் தான் போகணும்.
சரி ரைட். வாங்கம்மா. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? பையங்க பை பையங்க நீங்கள் எப்பயும் குச்சி வச்சுருக்கீங்களா? வச்சுறீங்களா? சரி இந்தாங்க. போயிட்டு வரீங்களா? பார்த்து ஓரமாக போங்க. சரி நான் போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிடுங்க. போய்ட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க.